இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சை காராமணி, பட்டாணி, பட்டர் பீன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இது பச்சை காராமணி. இது வந்து மலையாளத்தில் ஒன் பயிர் சொல்லுவாள். நம்ம காராமணி சின்னது இருக்கு இல்லையா, அதுலேயே பெரிய சைஸு. இது பச்சையாக இருக்குது, பட்டாணி மாதிரி பச்சையாக உரித்து வச்சுருக்கேன். இதை போட்டு சப்ஜி பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போது காராமணி சப்ஜி பண்ணுறதுக்கு எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். வானொலி அடுப்பில் வச்சுருக்கேன். பச்சை காராமணி அதில் போட்டுடலாம். போட்டுட்டு பாசிப்பருப்பு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை எடுத்துட்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுவோம். வேகிறதுக்கு தகுந்தாப்புல தண்ணி விடலாம். தக்காளி அடித்து வச்சுருக்கேன், அதில் பாதியே இப்போ விடுறேன். அது சேர்ந்து வெந்தால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது வேகட்டும். அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் என்ன தாள். இப்போது தட்டாங்காய் பாசிப்பருப்பும் நல்லா வெந்தெடுத்து பாருங்க. நல்லா குழஞ்சி வந்தாச்சு. பச்சை காயினால் சட்டுன்னு வெந்துடும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு சாம்பார் பொடி அவ அவளுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். போட்டு நான் கலந்து விட்டுட்டு இந்த பாதி தக்காளி விட்டே இல்லையா, அந்த தக்காளி இதில் சேர்த்துடலாம். இது புளி கிடையாது, அதனால் சேர்த்துட்டும் நல்லா ரெண்டு ஸ்பூன் பொரியடலை பொடி, நல்லா டேஸ்ட் இருக்கும், திக்னஸ் கொடுக்கும். ரெண்டு ஸ்பூன் நிலக்கடலை பொடி. நிலக்கடலை பொடி இப்படி கரகரன்னு தான் இருக்கணும். ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போடலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். ஆயாச்சு. இது ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டு தாளிக்க வேண்டியதான். அவ்வளோதான், சட்டுன்னு ஆயிரும். நான் அதை மிக்ஸ் ஆயாச்சு, கொதிச்சு வரட்டும். இப்போது காராமணி சப்ஜி ஆயாச்சு. பாருங்க, நல்லா கொஞ்சம் நேரம் ஆனோடனே திக்னஸ் ஆயிரும். ஆறினோடனே நல்லா திக்காயிரும். அவ்வளோதான். இதில் விருப்பம் உள்ளவ கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம், விருப்பம் இல்லாதவ போட்டுக்க வேண்டாம். இது கொஞ்சம் பெருங்காயம் இப்போது நான் கொஞ்சம் கரம் மசாலா போடுறேன். பிடிச்சவா போட்டுக்கோங்க, பிடிக்காதவா விட்டுருங்க. இப்போது தாளிச்சதை அதில் விட்டுடலாம். விட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக என்ன இருக்குது. இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆறினோன்னே திக்காயிடுச்சுன்னா சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. அந்தந்த சீசனில் கிடைக்கிற இதை வாங்கி பண்ணும்போது விலையும் குறவாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, நல்லாவும் பண்ணலாம். இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கோ, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ. Thank you.